ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இது சண்டே எடுத்த வீடியோ. சண்டே காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சது. அம்மா டீ போட்டு வச்சுருந்தாங்க, அதை தான் குடிச்சிகிட்ருக்கோம். டீ குடிக்கும்போதே ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே இருந்தது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமே வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சு. பரோட்டா தான். காலையிலேயே வந்து சூடாக பரோட்டா இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால பரோட்டாவும் சால்னாவும் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு, என் பையன் மட்டும் முட்டை தோசை வேணும்னு கேட்டிருந்தான். அவனுக்கு முட்டை தோசை தான். சாப்பிடும்போதே ஒரு குட்டி கலாட்டா தான் ஃப்ரெண்ட்ஸ். என் பையன் ஏதோ படம் ரிலீஸ் ஆகுது போல இருக்குது, அந்த டேட்டை சொல்லிக்கிட்டு இட்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஒரு வழியாக மார்னிங் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் லஞ்சு செய்கிறதுக்கு ஜாமான்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். நான் செய்யலை, இன்றைக்கி அம்மா தான் செய்வாங்க. எறா பிரியாணி தான் இன்றைய ஸ்பெஷல். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் பச்சடிக்குமே வெங்காயம் கட் பண்ணி வச்சாச்சு. இந்த ஒர்க்கெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போதே வந்து என்னோடய பையன் ஜூஸ் வேணும்னு கேட்டிருந்தான். சரி அப்பாவுக்குமே வந்து ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு சாத்துக்குடி ஜூஸ் தான் போட்டுக்கிட்டுருக்கேன். நான் அம்மா வீட்டுக்கு போனேன்னா பெருசாக எனக்கு எந்த ஒர்க்கும் இருக்காது. அம்மா வந்து ஃபுல் ஒர்க்குமே அவங்களே பார்த்துருவாங்க. எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மேல் வேலை, சாப்பிட்றது தான் எனக்கு அங்கே பெரிய வேலையாக இருக்கும். அம்மா வந்து சூப்பராக பிரியாணி செய்வாங்க. எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலுமே எப்போவுமே வந்து ஸ்பெஷலாக இருக்கிறது பிரியாணி தான். நாங்கள் எந்த லீவுக்கு போனாலுமே வந்து பிரியாணி தான் செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாருமே அதான் லைக் பண்ணுவாங்க. என்னோடய அத்தை வந்திருந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து ரவா பணியாரமும் குலோப் ஜாமுனும் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து வீட்டிலையே பூத்த பூ. அத்தை எப்போ வந்தாலுமே பூ கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அதுவும் இந்த கனகாம்பரம் தான் அவங்க வீட்டு ஸ்பெஷல். நான் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே கண்டிப்பாக அத்தை பூ எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை தான் நான் தலையில் வச்சுக்குவேன். அம்மா வந்து இந்த மெத்தடில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. வெங்காயம் தக்காளி எறா எல்லாமே நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா சாதம் வந்து அரை வேக்காடு வடித்து விட்டுருவாங்க. அதை வந்து அப்படியே அந்த மசாலா கூட கொட்டிட்டு கொத்தமல்லிலாம் போட்டு தம் போட்டு மேலே வந்து வெயிட் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து இறக்குனோம்னா பிரியாணி ரெடி ஆகிடும். அப்பாவை பார்க்குறதுக்கு இன்றைக்கி சித்தியுமே வந்திருந்தாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா எல்லாரையுமே மீட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லோரும் இன்றைக்கி வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அப்படியே சாப்பிட உட்காந்தாச்சு. இன்றைக்கி வந்து எறா பிரியாணி, முட்டை, தயிர் பச்சடி, அதான் எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல். அம்மா வீட்டில் வந்து அன்னைய நாள் வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்தது. இது என்னோடய பையன் வந்து கிரில் சிக்கன் வேணும்னு கேட்டிருந்தான். சாட்டர்டே போனதுலேருந்தே வந்து சொல்லிகிட்டு இருந்தான். அதனால் வந்து கடையில் வாங்கிட்டு வந்து அவனுக்கு கொடுத்தாச்சு. அவன் எறா சாப்பிட மாட்டான். அதனால் பிரியாணியும் சிக்கனும் தொட்டுக்கிட்டு அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். நல்லா வந்து ஜாலியாக பேசிக்கிட்டே எல்லாருமா சாப்பிட்டு முடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நம்ம எல்லோரும் கும்பலாக இருந்தாலே அதுதான் வேலை.
ஈவினிங் ஆகிடுச்சி. அப்படியே ஒரு 5:30 ஆகிடுச்சி. டீ போட்டு கொடுத்தாங்க. டீ குடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொருத்தவங்களா கிளம்ப வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து அத்தை நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பித்தாங்க. 6 ஓ கிளாக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு அரை மணி நேரம் அப்படியே உட்கார வச்சுட்டு அத்தை வந்து ஒரு 6 மணி போலலாம் கிளம்பிட்டாங்க. சண்டே அன்றைக்கி ரொம்பவே ஜாலியாக இருந்தது. நம்ம ஒரு நாள் அம்மா வீட்டுக்கு போனாலும் எல்லாருமே வந்து அன்னைய தினம் பார்த்ததுல ரொம்ப ஹாப்பி. நாங்களுமே அன்றைக்கி நைட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். டின்னரும் வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டோம். பிரியாணி இருந்ததுனால அதையே சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.